அடுத்த செய்தியாக வர ஜூன் மாதத்தோட ஒரு ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான பதவிக்காலம் முடிவடைகிறது சார். அதில் திமுகவுக்கு நாலு சீட் இருக்கு. மூணு வந்து திமுக கட்சியை சேர்ந்தவர்களுக்கே கொடுத்துருக்காங்க. ஒன்று வழக்கறிஞர் அந்த சட்டப்பிரிவினுடைய தலைவர் திரு வில்சனுக்கு ஒரு சீட் அலோகேஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஏஆர் சிவலிங்கம்னு ஒருவருக்கு ஒரு சீட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரொக்கையா மாலிக் என்கிற கவிஞர் பேச்சாளர் சல்மா அப்படிங்கிறவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க எம்பி பதவி.
என்ன பேர் சொன்னீங்க?
ரொக்கையா மாலிக்.
அங்கே ஒரு ஆள் அப்துல் ஹமீதுன்னு இருக்கார், அவரும் அவர் பேரை சொல்ல மாட்டார். இந்த பெரிய கவிஞர் ஒருத்தர் இருந்தார் தமிழன்பன், அவர் பேர் இது இன்ன வரைக்கும் எனக்கு தெரியாது. இவர்களெல்லாம் ஏன் இன்னொரு பேருக்குள் ஒளிந்து கொள்கிறார்கள்னு எனக்கு தெரியல. சல்மான் ருஷ்டின்னு ஒரு எழுத்தாளருங்க, அவர் சல்மான் ருஷ்டியாகத்தான் இருந்தார். தஸ்லிமா நஸ்ரீன்னு இருக்காங்க, தஸ்லிமா நஸ்ரீனாகத்தான் இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வேறு பேருக்குள் ஏன் ஒளிந்து கொள்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் சல்மாங்கிறத சமுதாயத்தை மாற்றலை, அந்த வகையில் ஒரு நியாயமான பேராக தான் பார்க்குறேன். சரி, அடுத்த விஷயம் சொல்லுங்கள். சல்மா
திமுகல அந்த மூணு சீட்டை கொடுத்துறாங்க. இன்னொரு சீட்டு ஏற்கனவே ஒப்பந்தத்தின்படி மக்கள் நீதி மையத்தின் தலைவரும் நடிகருமான கமலஹாசனுக்கு அந்த சீட்டு ஒன்று ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய தகவலும் வந்துருச்சு சார். இப்போ இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க நீங்க?
எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் வைகோ இல்லையே அப்படிங்கிறது தான். அவரை மாதிரி நாடாளுமன்றத்தில் டிராமா போடுறதுக்கு யாராவது முடியுமான்னு சொல்லுங்க. பார்லிமெண்ட்டுக்கு வாசல்ல வந்து அப்படி கொடியை பிடித்துட்டு மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் கனிமொழியுடன் மன்னிப்பு கேள்னு சொல்லிட்டு உடையும் உடையும் இந்தியா உடையும் எல்லாம் பேசின ஒரு ஆளை நீங்க இப்படி விட்டுட்டீங்களே அப்படின்னு ஒரு வருத்தம், நல்ல வேளை விட்டுட்டீங்களே அப்படின்னு ஒரு சந்தோஷம். அப்போ இனிமேல் வைகோ என்ன பண்ண போறான்னு எனக்கு தெரியல. பாவம், அப்பா விட்டத பையன் என்ன செய்ய போறான், துரை வைகோ என்ன பண்ண போறான்னு தெரியல. இந்த ஆறு மாசம் ஆறு இந்த டேமுக்கு அப்புறம் துரை வைகோக்கு அடுத்தாப்புல மதிமுக கட்சி இருக்குமா இருக்காதா அப்படிலாம் நமக்கு தெரியாது. ஆனால் இந்தியா உடையும் உடையும் உடையும்னு சொல்லியிருந்த ஆள் இன்னைக்கு ராஜ்யசபாவில் இல்லை என்பதை அவர் பாகிஸ்தான் உடையறத பார்க்க போறார். அதில் எனக்கு சந்தேகம் கிடையாது. இது அவருக்கான செய்தி. கமலஹாசனுக்கு நீங்க அப்படின்னு எனக்கு இதுல என்ன ஆச்சரியம்னா, அவர் ஒரு கட்சி தலைவர் இல்லைன்னு, அதாவது இன்னொரு கட்சி தலைவருக்கு ஒரு கட்சி வந்து எம்பி சீட்டு கொடுத்ததுங்கிறது வாழ்க்கையில நான் இப்பதாங்க பாக்குறேன்.
இல்லை, மதிமுகவின் தலைவராகத்தானே இவரும் வைகோவுக்கும் சீட்டு கொடுத்துருக்கணும்.
ஆ, மதிமுக தலைவராக தான் கொடுத்துருப்பாங்க.
அப்போ
அவர் திமுகவினுடைய மதிமுகவினுடைய தலைவராகத்தான் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார், திமுக உறுப்பினராக அல்ல. நம்மளுடைய கமலஹாசன், நம்மளுடைய நான் சொல்றேன்,
உங்க மாவட்டத்தை சேர்ந்தவர் சார், நீங்க தைரியமா சொல்லலாம்.
திமு திமுக உறுப்பினராகத்தான் பதவியேற்க போகிறார். அப்ப அந்த மக்கள் ஒரு கட்சியினுடைய தலைவரே இன்னொரு கட்சியில போய் சேர்ந்துட்டு அந்த கட்சியை இன்னும் கலைக்காம, அந்த கட்சிக்கு இன்னும் ஒரு அடுத்த ஆள்கிட்ட ஒப்படைக்காம இது என்ன ஆச்சு ஒரு கட்சியை? அதாவது இதுவரைக்கும் நான் நினைச்சேன் அவர் கல்யாணம் பண்ண மனைவிகளைத்தான் அனாவதியா விட்டுட்டு போயிருவாருன்ட்டு, கட்சியவே விட்டுட்டு போயிட்டாருங்க. அவர் வாணி கணபதியை விட்டு போனா பரவாயில்ல, சரிகாவை விட்டு போனா பரவாயில்லன்னா அவர் நம்பி வந்த தொண்டரெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு. அப்ப இவருக்கு வேலையா இதுதானா? எனக்கு புரியவே இல்லை. இப்படி ஒரு ஆள் தன்னை நம்பி வந்த யாரையுமே காப்பாற்ற மாட்டேன், விட்டுட்டு போயிருவேன், கட்சி நடத்துவேன், பின்னால வந்தா யாரையுமே, சொந்த வாழ்க்கையிலும் அப்படித்தான், அரசியல் வாழ்க்கையிலும் அப்படித்தான். அப்படின்னா இதை விட அந்த இவர் ஒரு பாஷையில சொல்லுவாங்கல்ல, கவுண்டமணி பாஷையில முள்ள மாதிரி முடிச்சவைக்கு அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு ஆளை பார்க்க முடியாது. அப்படித்தான் நான் சொல்லுவேன். ஆனா இவரை நம்பி ஒப்படைக்கிறார்களே, இவர் பேசினா, இவர் தமிழ் பேசினாலும் புரியாது, ஆங்கிலம் பேசினாலும் புரியாது, அங்க போய் ஹிந்தி, இவருக்கு ஹிந்தி தெரியும், இவருக்கு ஹிந்தி தெரியும், புரியாது. என்ன ஒப்பந்தம், எந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வைத்திருக்கிறார்கள், அந்த ரகசியம், இதுக்கு பின்னாலேயும் ஏதோ ரகசியம் இருக்கு நான் நம்புறேன்.
இல்லை, இவர்களுக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்றது தான் அந்த ஒப்பந்தம்.
அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணி எந்த ஓட்டுங்க கிடைக்கும் எனக்கு புரியவே இல்லை. ஏதோ ரெண்டு இடத்துல ஓட்டு வாங்கினாருன்னா அது பைத்தியக்காரத்தனமா கோயம்புத்தூர்லையும் சவுத் சென்னையிலையும் ஓட்டு போட்டாங்கன்னா அது ஒரு பைத்தியக்காரத்தன கூட்டம் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் எப்படி ஒரு ஆள், அதாவது எந்த இப்போ கட்சி ஆரம்பிச்ச உடனே இவர் என்னெல்லாம் பேசினார் திமுகவை எதிர்த்து. ஸ்டாலினை பத்தி ஒரு வார்த்தை சொன்னாருங்க. ஸ்டாலினை நான் ரொம்ப விமர்சிக்கணும்னு அவசியம் இல்லை, கருணாநிதியின் மகன் என்று சொன்னாலே போதும் அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்படின்னு சொன்னா அந்த தரம் தெரிஞ்சு போயிருமா அப்படின்னு பேசினாரா இல்லையா? மறுக்க சொல்லுங்க, பேசியிருக்காருல்ல. இவர் கட்சி சேர்ந்தவர்கள் எல்லாம் அடி வரிசையா திமுகவுக்கு போனாங்க. மகேந்திரன் போனார், அந்த பத்மபிரியான ஒரு பொண்ணு போச்சு, எல்லாரும் போனாங்க. போகும்போதெல்லாம் இவர் கண்டித்தார்.
அப்புறம் இவர் எங்கே போய் விழுந்திருக்கிறாரு எனக்கு புரியலை. அப்போ நான் இதில் திமுகவை குறை சொல்லுவதா, கமலஹாசனை சொ குறை சொல்லுவதா, இல்லை எல்லாமே ஒண்ணுதான் என்று சொல்லுவதா அப்படின்னு கேட்டால் எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான். திமுகவுக்கு என்று எந்த பாலிசியும் இல்லை என்பதுதான் என்னுடைய ஒரு பார்வை. அடுத்தது நீங்க சொன்ன அந்த சல்மா, அவங்க ஒரு கதை எழுதியிருக்காங்கங்க, ரெண்டாம் ஜாமங்களின் கதை. அந்த கதை பேர் ரெண்டாம் ஜாமங்களின் கதை. அந்த கதையில என்னென்ன கெட்ட வார்த்தை தமிழ்ல உண்டோ அத்தனை கெட்ட வார்த்தையும் வருகிறது. அப்போ ஆண் உறுப்பு பெண் உறுப்பு அதெல்லாம் கெட்ட வார்த்தையா அப்படின்னு கேட்டா, சமுதாயம் எதை கெட்ட வார்த்தை என்று பார்க்கிறதோ அதெல்லாம் பச்சை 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 பச்சையா வருது. அண்ணாதுரை காலத்துல, கருணாநிதி காலத்துல இவங்களெல்லாம் இப்படி எழுதுனதுனால தான் அவங்க கவிஞர்கள் படைப்பாளிகள்னு கருதப்பட்டார்கள். ஏன்னா பச்சை பச்சையா எழுதுறதுனால. அதுல ரெண்டாவது இன்னொன்னு, நான் இன்னும் அந்த இன்னைக்கு பாருங்க, இந்த அறிவிப்பு எனக்கு ஒரு நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வேட்டு வச்சுட்டுங்க.
இது அவர்களை வந்து இப்போ பாராளுமன்ற கேண்டிடேட்டா அறிவிச்சது உங்களுக்கு நானூத்தி இருபது.
ஆமாங்க, எனக்கு நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வேட்டுங்க. காலையில உடனே என்னுடைய நண்பர் ஃபோன் பண்ணி, நீங்கள்லாம் என்ன ஒரு பத்திரிகை எடிட்டரா, ஒரு ரெண்டாம் ஜாமத்து கதைகளை கூட படிக்காம நீங்க என்னங்க நீங்க பண்ணிட்டு கிடக்குறீங்க? உடனே எனக்கு ஃபோன் பண்ணி கேள்வி கேட்க, நாம் ஐயோ நாம் படிக்கலைன்னா என்னப்பா ஆகும், நம்ம படிச்சாகணுமே இந்த அப்படின்னு உடனே ஆர்டர் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த கதை என்ன கதை என்று சொல்லப்படுகிறது என்றால், இஸ்லாமிய சமுதாயத்து பெண்கள் தங்களுடைய சுதந்திரத்துக்காக, அது சுதந்திரம்னா அவர்களுக்கு ஏதோ ஒரு ஆதிக்கம் இருக்கிறது, விதிமுறைகள் இருக்கிறது, அதை அவர்கள் வீர மீற விரும்புகிறார்கள் என்பதுதான் கதையினுடைய கரு. அதுக்கு ஏன் ரெண்டாம் ஜாமத்து கதைகள்னு வைத்தார்கள்னு நான் படிச்சாதான் சொல்ல முடியுங்க. ஆ ஆமாம், கிளுகிழுப்பான கிளப்பு.
தலைப்பே கிளுகிளுப்பா இருக்கிற மாதிரி இருக்கு.
இப்போ அந்த தலைப்புல எல்லா கெட்ட வார்த்தையும் வருதுன்னு என்னுடைய நண்பர் சொல்லிட்டார். நீங்க வந்து கெட்ட வார்த்தையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அந்த புத்தகத்தை படிக்கணும்னு வேற எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டார். இப்போ நான் வாங்கியாச்சு. இப்போ விஷயம் என்னன்னா, அப்போ அந்த பெண்களுக்கு விடுதலை கொடுக்கணும்னு நினைச்சு ஒரு கவிதை, ஒரு கதையை, ஒரு நாவல் எழுதியிருப்பாரானால், இவர் போய் பார்த்தா முத்தலாக் சட்டத்தை மோடி முத்தலாக் பழக்கத்துக்கு எதிராக சட்டத்தை கொண்டு வந்து அதை இல்லை என்று சொன்னபோது ஆதரித்தாரா என்று கேள்வி பார்த்தால் ஆதரித்த மாதிரி எந்த பதிவும் இல்லை.
சரி, பர்தா போடுறதை எதிர்க்கிறாரா? ஏன்னா இவர் போடுறது இல்லை அப்படின்னு பார்த்தா அதுல என்ன தப்பு இருக்கு? அதாவது பர்தா போடுறதை பர்தா போடக்கூடாதுன்னு சொல்லிட்டா அப்ப பர்தா போடாம இருந்தா படிக்கிறதுக்கே வரமாட்டாங்க முஸ்லீம் பெண்கள். ஆகவே முஸ்லீம் பெண்கள் படிக்க வருவதை தடுப்பதற்காகத்தான் இந்த கிளர்ச்சி செய்கிறார்களா? ஆகவே படிப்பதற்கு பர்தா இருந்தால் பரவாயில்லை. இது என்ன புரியலன்னு எனக்கு தெரியல.
ஒரு சமரசத்துக்கு வந்துடுறாங்க.
அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள நல்லா இருக்கணும்னா நீ வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டா பரவாயில்ல, அந்த வார்த்தையும் சொல்லிட வேண்டியதானே. அப்புறம் எதுக்கு சுதந்திரத்துக்கு நீங்க கதை எழுதணும்? இப்ப இதுல இன்னொரு விஷயம் இருக்குங்க. எங்கேயோ ஒரு இடத்துல இஸ்லாமிய பெண்கள் சுதந்திரத்தை சல்மா பேசுகிறார்கள் என்றால், இப்ப நான் அடுத்த கேள்வி கேட்கிறேன், முத்தலாக் விஷயத்தில் இல்லை இந்த இவங்களே ரெட்டை வேஷம் போடுறாங்க, திமுகவும் ரெட்டை வேஷம் போடுகிறதா இல்லையா? அவங்க வந்து ஒரு புரட்சி. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், யார் நம்ம தஸ்லிமா தஸ்லிமா நஸ்ரீன் அவர்கள் அவங்க கருத்தை சொல்றதுக்கு தயங்கினதே இல்லை.
நஸ்ரீன்
எந்த அரசியல் கட்சி பற்றியும் கவலைப்படலைங்க. நீங்க அரசியல் கட்சியில சேர்ந்தால் உங்களுக்கு படைப்பு சுதந்திரம் இருக்குமா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லி சொல்லு. அப்போ ஒரு ஆளுடைய படைப்பு சுதந்திரத்தை திமுக விலைக்கு வாங்குகிறதா அப்படின்னு கேட்டா விலைக்கு வாங்கியாச்சு. இந்த அம்மாவுக்கு இனிமே படைப்பு சுதந்திரம் இல்லை, திமுக விலை கொடுத்து வாங்கியாச்சு. திமுகவுக்கு தெரியும். இது ரெண்டாவது. வில்சன் பத்தி சொல்லிட்டீங்க. வில்சனுக்கு அந்த கட்சி கொஞ்சம் கடமைப்பட்டிருக்கிறதாகவே நான் நினைக்கிறேன். அவர் அவருடைய அணுகுமுறை நீதிமன்றங்களில் தவறு என்பதை ஜி ஆர் சாமிநாதன் பதிவு பண்ணிட்டார், கண்டித்துட்டார். நீதிமன்றத்தை மிரட்டுவதா அப்படின்னு கேட்டார். ஆனால் எங்க இருந்தாலும் என்ன கேஸ்னாலும் முதல்ல போறது வில்சனாக இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், அவர் இப்போ இல்லை, லாஸ்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இயர்ஸாக கூட
இல்ல, முதல்வர் மறைந்த பொழுது அவருடைய சமாதிக்காகவும் கூட இரவோடு இரவாக அந்த வழக்கு போட்டது.
ஆமாம் ஆமாம். அதனால அவருக்கான இது ஒரு கட்சி இன்டபிட்டட் டு அ பர்சன்கிறதை நான் ஒத்துக்கொள்கிறேன். வில்சன் சரியா தப்பா அவர் கொழு, அதாவது ரொம்ப ப அதாவது நேரடியாக இந்து பழக்க வழக்கங்களை எதிர்த்து வாதத்தை முன்வைத்தவர், சனாதன வழக்கில் சனாதனம் தப்பு தான் என்று வாதத்தை முன்வைத்தவர் தான். அதுக்கு ரீபட்டல் எப்படி கொடுத்தாங்க நீதிபதிங்கிறது நமக்கு தெரியும். வில்சன் அவருக்கு பின்னால் மதம் ஒளிந்து கொண்டிருக்கிறதான்னு மதம் ஒளிந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனாலும் கூட ஜனநாயகத்தில் அது அக்செப்டடாக இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பார்க்குறீங்க? ஒரு வில்சனுக்கு கொடுத்தா ஒரு கிறிஸ்டியன், ஒரு சல்மா கொடுத்தா ஒரு முஸ்லீம், ஒரு கமலஹாசனை கொடுத்தா ஒரு பகுத்தறிவுவாதி. அவர் பகுத்தறிவாதியா இல்லையான்னு எனக்கு தெரியலை.
நான் அப்படிதான் சொல்லிக்கிறார், ரேஷனலிஸ்ட்னு தான் சொல்லிக்கிறாரு.
ஒரு ஒரு பகுத்தறிவாதி. இப்போ சிவலிங்கம்னு ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. எனக்கு அவர் உண்மையிலேயே எனக்கு தெரியலை, அவரை நான் ஸ்டடி பண்ணணும். ஆகையினால திமுகவும் கோட்டாவில் தான் எம்பிக்களை அலாட் செய்திருக்கிறது.
அப்போ ஒரு பகுத்தறிவாரி, ஒரு கிறிஸ்டியன், ஒரு முஸ்லீம் அப்படின்னு வந்த உடனே எனக்கு ஏதாவது திமுகவில் கூட இந்த கோயிலுக்கு போகிற யாராவது ஆள் இருப்பான், எனக்கு சிவலிங்கத்தை இப்போ படிக்கணும்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு கோட்டாவில் கொடுத்துருக்காங்களோ அப்படின்னு இவர்கள் எல்லாம் கோட்டா பாய்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரிசர்வேஷனில் வர்றவங்களே நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அப்படி தானே சொல்லுவீங்க. அந்த மாதிரி நாம் சொல்லிடலாமான்னு எனக்கு தோணுது. திமுகவினுடைய செலெக்ஷன் இதில் பாவம் எனக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை நினைச்சாதான் அவங்கெல்லாம் கமலஹாசனை கேட்கணும்னு ஒரு காலகட்டம் வந்துவிட்டதே அப்படிங்கிற ஒரே ஒரு வருத்தத்தை தவிர, வைகோ போனார், அதுக்கு பதிலாக அவர் உணர்ச்சியில் பேசுவார், என்ன பேசுகிறாருன்னு தெரியாமலே பேசுவார், அர்த்தமில்லாமல் பேசுவார். அடுத்து ஒருத்தர் என்ன பேசுகிறாருன்னே புரிய, அவர் பேசுறது வேறையா இருக்கும், ப்ராக்டிக்கலுக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். இப்போ இவரை பேச சொல்கிறாங்க, இவர் பேசுறது யாருக்குமே புரியாது. எனக்கு நம்முடைய நாடாளுமன்றத்தை நினைத்தால்தான் இப்படியும் நாடாளுமன்றத்தை திமுகவால் வஞ்சிக்க முடியுமா என்று நினைத்து பார்க்கும்போது எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது.